என்னை தடுக்காதீங்க, என்னை தடுக்காதீங்க. நான் ஒரு பொண்ணை உயிருக்கு உயிராக லவ் பண்ணேன்னு, ஆனால் அவள் என்னை விட்டு போயிட்டா. நான் அவளை உண்மையாக லவ் பண்ணேன்னு, ஆனால் அவள் என்னை சரக்குக்கு சைடிஸ் மாதிரி போயிட்டா. அதுக்கு பேர் காதல் தோல்வியா. நானும் அவளும் சந்தோஷமாக இருந்தோனே. எங்கிட்ட எதாவது பிடிக்கலன்னா நான் மாற்றிக்குவேன், ஆனால் அவளுக்கு என்னையே பிடிக்கலன்னு. நான் யார் மனசையும் கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு நினைக்கிறேன்னா, ஆனால் அவள் என் மனசையே கஷ்டப்படுத்திட்டு போயிட்டானே. என்னை தடுக்காதீங்க, என்னை தடுக்காதீங்க.
ப்ரோ எப்போ ப்ரோ குதிப்பீங்க?
ஏன்?
நான் உங்களை காப்பாற்றலாம் இல்லை.
அப்புறம் எதுக்கு வந்த?
இல்லை, நீங்கள் தற்கொலைக்கு முயற்சி பண்ணுறதை நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். முயற்சி பண்ணுறதை எப்போதும் தடுக்கக்கூடாது ப்ரோ.
அதுக்கு?
<laughs> அதுதான் இந்த செயின் ஃபோனு வாட்செல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நான் போயிடுவேன் ப்ரோ. அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் காதல் தோல்வியை கண்டினியூ பண்ணுங்கள். செத்து செத்து கூட விளாடுங்க.
இல்லை ப்ரோ, என் மனசு மாறிடுச்சு. எனக்கு இப்போ தோணல
எடுத்த முடியெல்லாம் மாற்றாதீங்க ப்ரோ. நீங்கள் குதிங்க ப்ரோ.
ப்ரோ. இல்லை ப்ரோ, வேணாம் ப்ரோ.
இல்லை பரவாயில்ல, குதிங்க.
இதோ மனசு மாறிடுச்சு ப்ரோ.
டேய் குதிடா.
என்ன ப்ரோ மிரட்டுற?
எனக்கு வாட்சி செயின்லாம் வேணும், நீ குதிச்சிருவா.
खत्म, bye bye, tata, good bye.
அடே பேயில போமா. இலே.